Hello friends, welcome to my channel. நம்ம கார்டனில் ஃபஸ்ட்டு டைம் வந்து பார்த்திங்கன்னா முதல் அறுவடை இதுதான் கிரேப்ஸு. நான் வந்து பார்த்திங்கன்னா திராட்சை செடியும் சரி, திராட்சை செடி கூட போகும்போது எங்கேயாவது ரோடு பக்கம் எங்கேயாவது இருக்கிறத பார்த்துருக்கேன். ஆனால் இது மாதிரி திராட்சை வந்து பழமாக வந்து செடியில் இருக்கிறத வந்து நான் இன்னி இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். அதுவும் நம்ம கார்டனில் நாம் வந்து எடுக்கிறோங்கிறது அப்படி ஒரு சந்தோஷம். சின்னதாக பார்த்திங்கன்னா ஒரே குச்சி மட்டும் தான் கொண்டு வந்து வச்சோம். அந்த குச்சி வந்து நமக்கு வளர்ந்து கொடியாக வந்து இப்போ வந்து வந்து பழமே பழுத்திருக்கு. பார்க்குறதுக்கு அப்படி ஒரு சந்தோஷம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம திராட்சையை நம்ம கட் பண்ணிவிட்டு முதல்ல சாமிக்கு வச்சு படைச்சிட்டு அப்புறம் தான் நாங்கள் டேஸ்ட் பண்ணி பார்த்தோம். பழம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பழமாக இருக்கிறத சாப்பிடும்போது உண்மையாலுமே நல்லா ஸ்வீட்டாகவே இருக்குது.
கட் பண்ணி போடு.
ஆனால் வந்து கொஞ்சம் பழுக்கலைன்னா கூட அது புளிப்பு இருக்குங்க. ஃபஸ்ட்டு கொஞ்சம் காயாக இருக்கிறத சாப்பிடும்போது நல்லாவே புளிக்குது. கொஞ்சம் வந்து அரை பழமாக இருக்கிறத சாப்பிடும்போது அதில் கொஞ்சம் புளிப்பு கம்மியாக இருந்தது. நல்லா பழுத்த பழம் சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா நல்லாவே டேஸ்ட்டாகவே இருக்குங்க.
இல்லை
திராட்சை உண்மையாலுமே டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது.
இல்லை, இது திராட்சை தான்.
ஆனால் காயெல்லாம் பறித்து சாப்பிட்றதுக்கு ஒன்றுமே பண்ண முடியாதுங்க.
ம்
இப்போ வந்து ஒரு மூணு கொத்து பழுத்துருக்கு.
கிட்டல கொண்டு வராதீங்க.
பார்க்குறதுக்கு அப்படி ஒரு சந்தோஷம். நம்ம வந்து ப நான் வந்து ஃபஸ்ட்டு டைம் பார்க்குறேன் எங்கள் செடியில் பழம் பூ எப்படி வச்சுது, காய் வந்தது, இது எல்லாமே நம்ம கார்டனில் தான் நான் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம்.
ம்
ஹாப்பியாக இருக்குது. Happy gardening friends.
கிட்டலே கொண்டு வராதீங்க.
ம் ம் போட்டோம்.